Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப நாளாக பீரியட்ஸ் வராமல் இர்ரெகுலராகவே இருந்துகிட்ருக்கா. ஸோ உங்களுக்கு உடனே பீரியட்ஸ் வரணும், ஆனால் பீரியட்ஸ் வர டேப்லெட் போடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது சும்மா ஒரு ஹோம் remedies தான். நம்ம எதுவும் எக்ஸ்ட்ராலாம் நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. அதே போல் நம்ம டேப்லெட் சாப்பிடாம சீக்கிரம் எப்படி பீரியட்ஸ் வர வைக்கிறதுன்றது தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். விருப்பம் இருந்தால் பர்சனலாக ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வாட்ஸ்அப்போட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அவைலபிள். அதை பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். பார்த்துட்டு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இது ஒரு நைட்டில் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்கவுங்க உடம்பை பொறுத்து. ஃபஸ்ட்டு வந்து ஓமம் எடுத்துக்கோங்க. ஓமோன்றது வந்து நம்ம ஓமம் வாட்டர்னு சொல்லுவாங்கள்ல, ஓமத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாட்டராக சாப்பிடாம நார்மலாக ஓமம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த ஓமத்தை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன், நான் நார்மல் டீஸ்பூன், ஸோ ஒரு ஸ்பூன் ஓமத்தை எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் போடுங்க. ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டால் நல்லா அது பாயில் ஆகட்டும். பாயில் ஆகி அது வந்து நல்லா கலர் மாறிக்கும். ஒரு மாதிரி லைட்டாக எல்லோ கலரும் இல்லாமல் பிளாக் கலரும் இல்லாமல் எல்லாம் கலந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கும். ஸோ அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஓமத்தை வந்து சாப்பிட வேண்டாம், அந்த தண்ணியில் வந்து எல்லா சத்துக்களும் இறங்கிரும். அதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. நைட்டு குடிங்க, காலையில் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடும். ஸோ இப்போ அந்த அரை கிளாஸ் வாட்டரில் எப்படி சிஸ்டர் எனக்கு இவ்வளோ நாள் தள்ளி போன பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு வரும்னா கண்டிப்பாக வரும். எதனால் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாடி ரொம்ப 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 ஹீட் ஆகிடும். ரொம்ப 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 பாடி ஹீட் ஆனதுனால நம்ம சூட்டை கிளப்பி வந்து பீரியட்ஸ் வந்துடும். ஸோ ஓம வாட்டர் குடித்தா பீரியட்ஸ் வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து கருப்பட்டி வெல்லம் இருக்குது பாருங்கள், அதை வந்து சும்மா நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி கடித்து சாப்பிட்லாம் பகலில். ஸோ அது நீங்கள் சாப்பிட்டாலும் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடும். அது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிடும். எதனாலனா உங்கள் கர்ப்பப்பையில் சின்ன சின்ன கசடுகள் இருந்தாலுமே அது எல்லாமே கிளியர் பண்ணி உங்களுக்கு வெளியில் பீரியட்ஸாக வர வச்சிரும். ஸோ இந்த கருப்பட்டி வெல்லத்துக்கும் ஓம வாட்டருக்கும் அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். மொதல் நாள் குடிச்சிங்கன்னா காலையில் பீரியட்ஸ் வந்துடும். அப்படி வரலனா தொடர்ந்து 3 to 5 நாட்கள் குடிக்கலாம், ரெகுலராக குடிக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப ஹீட் ஆகிடுச்சி, யூரின் போகிறப்ப எரிச்சலாக இருக்குது அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு பாடி ஹீட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ மேக்ஸிமம் வந்து 3 டேஸ் நீங்கள் குடிங்க. 3 to 5 days குடிக்கலாம் மேக்ஸிமம். ஸோ அதுக்கு மேலேயும் வரலனா நம்ம வேறு வழி இல்லை, ஹாஸ்பிட்டலில் போய் காட்டி பீரியட்ஸ் வர டேப்லெட் வாங்கி போட்டால் தான் உங்களுக்கு பீரியட்ஸ் வரும். ஸோ இது நம்மளால் முடிஞ்ச ஹோம் ரெமடிஸை ட்ரை பண்ணிவிட்டு முடியாத பட்சத்தில் நம்ம ஹாஸ்பிட்டல் கன்சல்ட் பண்ணலாம். ஏன்னா டேப்லெட்டு போடுறனால வந்து நீங்கள் உங்களுக்கு அது மேலும் மேலும் வந்து அது பிரச்சனை தான் உண்டாக்கும், இர்ரெகுலர் பீரியடாக தான் ஆகும். வேறு வழியே இல்லைனா மட்டும் நம்ம டேப்லெட்டை ஃபாலோ பண்ணுவோம். முடிஞ்ச அளவு வந்து ஹோம் ரெமடிஸில் நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இர்ரெகுலர் period எல்லாமே சரியாகி ரெகுலராகி நல்ல முறையில் கருத்தரிக்கணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.